மழையிலையும் இருக்கேலா, வெயில்லையும் இருக்கேலா. மழை வந்தா ஒழுகும், வெயில் வந்தா சூடு. சூடு அப்படியே பிள்ளைகளுக்கு டிரெக்டா வந்து தாக்கும். எங்களுக்கு போனா ஒரு அவனுளுக்கு போற மாதிரி இருக்கும் அந்த ஹீட். அப்படி போறக்குள்ள அவங்க அந்த கூரையையும் கழட்டி எடுத்துக்கொண்டு போயிட்டாங்க.
ஒழுங்கான கிளாஸ் ரூம் இல்லை. வறுமை கோட்டு கீழே வார பிள்ளைகள் தான் இந்த ஸ்கூலுக்கு இருக்கிறாங்க.
தெமட்டகொடையில் அமைந்துள்ள அல் ஹிஜ்ரா மகாவித்யாலயத்துக்கு நாம் வந்திருக்கிறோம். வந்து வளங்களை பற்றியும் அதில் இருக்கின்ற பற்றாக்குறைகளையும் பற்றி ஆராய்வதற்காக வந்திருக்கிறோம்.
கொழும்பு சிட்டியில ஒரு ஒதுக்கப்பட்ட பிள்ளைகள் இருக்கிற ஸ்கூலா தான் நான் இதை கண்டேன். கஷ்டத்தை விளங்கி கொள்றதுக்கு ஒருத்தரும் இல்லை. இன்சிடென்ட் மனசை ரொம்ப பாதிச்சிச்சு. இப்படியான ஒரு டிஃபிகல்ட்டான பிள்ளைகள் கொஞ்சம் தான் இங்கே படிக்குதுன்னு நான் உணர்ந்தேன். இந்த பிள்ளைகளுக்கு என்னால் ஆன மேக்சிமம் உதவிகளை நான் இருக்கிற காலத்துல இதுகளுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு அன்றைக்கு நான் முடிவெடுத்தேன். வெளியுள்ள டோனர்ஸை வச்சும் நான் செஞ்சு கொண்டு கொண்டிருக்கிறேன். பில்டிங் ஒன்று இல்லாதது நிரந்தரமான சிக்கலா இவங்களுக்கு இருக்கி. இவங்களுக்கு மழையிலையும் இருக்கேலா, வெயில்லையும் இருக்கேலா. மழை வந்தா ஒழுகும், வெயில் வந்தா சூடு, பிள்ளைகள மேலெல்லாம் ரேஷஸ். இப்படியான கஷ்டத்தை கண்டு நான் மிகவும் மனவேதனையோட என்னால் இயலுமான எனக்கு தெரிஞ்ச தனவந்தர்களுக்கு எல்லாம் இதை பத்தி அறிவிச்சு இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, இதுவும் எங்கட சொசைட்டில உள்ள ஒரு பிள்ளைகள், எங்கட சமூகம் அப்படின்னு பல உதவிகளை கேட்டுட்டு இருக்கிறேன். இதில் மறுபக்கம் இருக்கி இந்த ஸ்கூலை மூடிட்டு இதற்கு வேறொரு ஸ்கூல்ல இங்க கொண்டு வரோம்னு கொஞ்சம் பேர் ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதனாலே இந்த ஸ்கூல்ல பேர் வெளியே போக கூடாதுன்றதுல மிச்சம் கவனமா இருக்கிறாங்க. ஜோனல் லெவல் காம்படிஷன் எல்லாத்துக்கும் இந்த பிள்ளைகள் அனுப்பினேன். பார்ட்டிசிபேட் பண்ணி தோத்தாலும் வெத்தினாலும் பிள்ளைகள் போகட்டும், அல் ஹிஜ்ரான்னு ஒரு ஸ்கூல் இருக்குதுன்னு இந்த சொசைட்டி விளங்கி கொள்ளட்டும்னு நான் நினைச்சேன். நான் மாஷா அல்லான்னு இந்த பிள்ளைகள் நல்ல டேலண்டான பிள்ளைகள், நிறைய பெரிய பெரிய ஸ்கூலோட போட்டியிட்டு நிறைய ப்ரைஸ் வின் பண்ணினாங்க. அதை போல ஜோனல் மட்டத்துக்கும் தெரிவாகி இருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் நாங்க தான் இந்த பிள்ளைகளுக்கு இடம் கொடுக்காம இதுகளுக்கு ஏலா அப்படின்னு சொல்லி அடைச்சி வச்சிருந்திருக்கிறோம். நான் இப்ப இந்த பிள்ளைகளுக்கு நான் சிறகை கட்டி விட்டு இருக்கிறேன். கூரையெல்லாம் ஷீட்ல இருக்கு, அதுவும் எங்கெங்கேயோ பாவிச்சதை கொண்டு வந்து தான் இங்க அடிச்சிருக்கிறாங்க. அதால அதுல நிறைய லீக் இருக்கு. இப்ப மழை பெய்யுற தண்ணி எல்லாம் மொத்தமா சேர்ந்து கிளாஸ் ரூமுக்கு தான் கொட்டும். அங்க இங்க போறதெல்லாம் ஒரே இடத்துல வந்து அப்படியே கொட்டி போகும். அதை போல வெயில் காலத்துல தகரத்தால அவங்களுக்கு அந்த சூடு அப்படியே பிள்ளைகளுக்கு டிரெக்டா வந்து தாக்கும். எங்களுக்கு போனா ஒரு அவனுளுக்கு போற மாதிரி இருக்கும் அந்த ஹீட். ஒரு 11 மணிக்கு போல அந்த செட் கிளாஸ் உள்ளுக்கு போனா அந்த இது தெரியும். பிள்ளைகள் அடிக்கடி வெளியே போவாங்க, வெளியே போயிட்டு முகம் கழுவுவாங்க, மேலெல்லாம் ஈரமாக்கிட்டு வருவாங்க. ஏன்னு கேட்டா, மேடம் எனக்கு வேர்த்தா அலர்ஜிக் ஆகுது, ரேஷஸ் வருது, இதுலேருந்து அவாய்ட் பண்ணாதான் அவங்க அடிக்கடி வெளியே போயிட்டு நிறைய தண்ணி குடிப்பாங்க. கவர்னர் ஆர்டர் போட்டாரு, அவங்க இந்த ஸ்கூல் விட்டு வெளியே போகணும்னு. ஜூன் 30க்கு முத அவங்க இந்த ஸ்கூலை வெக்கேட் பண்ணிட்டு போகணும்னு ஆர்டர் போட்டாரு.
அப்படி போடக்குள்ள அவங்க அந்த கூரையையும் கலட்டி எடுத்துக்கொண்டு போயிட்டாங்க. ஆரம்பத்துல சொன்னாங்க நான் கலட்ட மாட்டேன்னு. ஓகேன்னு நாங்கள் இருந்தோம். ஈவினிங் வந்து பார்க்கக்குள்ள அவங்களோட எஸ்டிசி ஆட்கள் அதை கலட்டி கொண்டு இருந்தாங்க. சொன்னேன், இந்த ஏழை பிள்ளைகள் படிக்கிறத நீங்கள் இப்படி செய்கிறீங்க, அந்த பிள்ளைகளுக்கு அட்லீஸ்ட் படிக்கக்கூடிய வசதியை சரி விட்டுட்டு போங்கண்டு. அதுக்கப்புறம் அவங்களே மனசு இறங்கி அந்த 2 கிளாஸ் விட்டுட்டு போனாங்க. மற்ற 3ம் கலட்டி எடுத்துக்கொண்டாங்க. தேவையானது ஒரு டோனர் மட்டும்தான். டோனர் ஒன்று இருந்து எங்களோட டாக்குமெண்ட்ஸ்ல நான் இதை செஞ்சு தரேன்னு சைன் பண்ணினா மட்டும் போதும், எங்களோட பில்டிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். பல இடத்துல முயற்சி செஞ்சோம். கடைசி கட்டம் வரைக்கும் செஞ்சு வர லெவலுக்கு போயிட்டு அடிக்கல் நாட்டுற நிகழ்வுக்கும் ஏற்பாடு நடந்துச்சு. ஆனால் திடீரென்று அதுக்கும் ஒரு தடங்கல் வந்து வழமை போலயே இது நிப்பாட்டிப்பட்டுட்டு, இதோட இந்த பில்டிங் கட்டுற வேலை நிப்பாட்டிப்பட்டது 5வது தடவைன்னு பழைய டீச்சர்ஸ் சொன்னாங்க. இப்படி கடைசி ஸ்டெப் வரைக்கும் போன பிறகு அந்த டோனரை போயிட்டு மீட் பண்ணி அவர் இதை செய்ய விடாம வச்சிருவாங்க. இந்த ஸ்கூலுக்கு ஒரு பெரிய கிரவுண்ட் ஒன்று இருக்குது. மற்றபடி இவங்க இந்த பிள்ளைகளோட நம்பர்ஸை காரணமாக காட்டுறாங்க. இந்த ஸ்கூலும் ஆரம்பத்திலேயே ஒரு 1000 2000 மாணவர்களோடு வராது, சின்ன சின்னதாக தான் வளரணும். இப்போ இது ஒரு வளர்ந்து வர பாடசாலை. இந்த பாடசாலை இந்த அமைந்திருக்கிற சூழல் தனக்கு வாய்ப்பா இருக்கிறதால அண்டையில் உள்ள பெரிய பாடசாலைகள் இதுல எப்பவுமே ஒரு கண் வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்களோட தேவையெல்லாம் நிறைவு செய்யக்கூடிய இடவசதி இங்க இருக்கிறதால இந்த பாடசாலையை மூடிட்டு அவங்களோட ஏதோ ஒரு செக்ஷனை இங்கே வச்சு கொள்வோம்ன்றது அவங்களோட திட்டமா இருந்துச்சு.